புரியுது. ஆண்டவன் எல்லாத்துக்குமே சொந்த புத்தியை கொடுத்துருக்கான் சார், அதை பயன்படுத்துடா மயிறு. Madam sir.
ஆ உள்ள வாப்பா.
ரொம்ப நன்றி சார். சார், நம்ம கம்பெனியில் பொங்கலுக்கு எத்தனை நாள் சார் லீவ் விடுறீங்க?
பொங்கலுக்கெல்லாம் லீவு கிடையாதுப்பா, உங்களுக்கு தான் லீவு.
சார் காமெடி பேச்சு வேணாம், கொஞ்சம் கடுப்பு பேச்சு பேசுவோமா? சார் எனக்கு ஒரு நாலு நாள் லீவ் சேர்த்து விட்றீங்களா?
தம்பி.
புரியுது சார், புரிஞ்சு போச்சு சார், புரியுது. ஆண்டவன் எல்லாத்துக்குமே சொந்த புத்தியை கொடுத்துருக்கான் சார், அதை பயன்படுத்துடா மயிறு. அடுத்தவன் பேச்சு மயிரை ஏன் சார் நீங்கள் வாங்குறீங்க? உங்களுக்கு மூளையே கிடையாதா சார்? எங்களுக்கும் குடும்பம் புள்ள குட்டிலாம் இல்லையா சார்? அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காண்டி தானே உழைக்கிறோம். தீபாவளிக்கு கூட நீங்கள் எனக்கு லீவு தரல சார். நான் அதை பெருசாகவே கேட்கலடா மயிறு. ஆனால் ஒரு நாலு நாள் லீவு கேட்டதுக்கு பெரிய மயிறு மாதிரி பண்ணுற சார். ஆனால் நீ சார், நீங்கள் என்னடா எனக்கு லீவு தரலன்னு சொல்கிறதுக்கு நானே இந்த கம்பெனி விட்டு போகிறேன். அப்புறம் சார், இந்த பேரு உங்களை விட தம்பிக்கு நல்லா செட் ஆகும். அவனுக்கு பூரா கம்நாட்டி மேல.
தம்பி, இந்த கம்பெனியில் கடினமாக உழைக்கிறது நீ மட்டும்தான். தீபாவளிக்கு உனக்கு லீவும் தரல, போனஸும் தரல. இந்த பொங்கலுக்கு பத்து நாள் லீவோட போனஸையும் சேர்த்து தம்பி தான் உனக்கு கொடுக்க சொன்னாப்புல.
எப்போதுல ஏன்டா சொல்லலாம்?
யோ சப்ளையரே, இலைய எடுத்துட்டு வாயா.
என்ன சொல்ல வேணும் உனக்கு? அட ஐயோ போச்சுடா. ஐயோ அண்ணா அண்ணா சார் சார் மடிச்சுங்க மடிச்சுங்க. எந்த முட்டா பட இலையை திருப்பி போட்டு. இப்போ ஓகே. என்னென்ன சாப்பிட்றீங்க?
என்ன இருக்கு?
அண்ணா நம்ம கிட்ட பரோட்டா, தோசை, ரோஸ்ட், முட்டை வச்சு ஆனி வச்சு கொத்து பரோட்டா, ஆனி வச்சு முட்டை ரோஸ்ட், ரோஸ்ட் மேல் படி பார்த்தீங்கன்னா ரோன் பரோட்டா, நூல் பரோட்டா, சிங்கப்பூர் பரோட்டா, சிலோன் பரோட்டா, மலேசியா பரோட்டா, மணப்பாறை பரோட்டா, தேவையான பரோட்டா, தேவையில்லாத பரோட்டா, காரைக்குடி பரோட்டா, புதுக்கோட்டை பரோட்டா, புது பரோட்டா, பழைய பரோட்டா, நேத்துள்ள பரோட்டா, இந்த மாதிரி பல வகையான பரோட்டா இருக்கு சார். உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஒரு பரோட்டா.
என்னடா உன்னை அடிச்சா உங்க அண்ணனுக்கு ரத்தம் கொதிக்குமாமே? இப்ப அடிக்கிற எங்க கொதிக்குதுன்னு பார்க்கலாம்.
குருமா நல்லா இருக்குமா?
சார் நல்லா இருக்கா தானே ஊத்துறாங்க.
சரி ஊத்து. இரு இரு இரு.
என்னவா
எப்போ வச்சது?
சார்? இப்பதான் சார் வச்சது, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி.
நாம இல்லாத இடத்துல நம்மளை பத்தி பேசுறாங்கன்னா என்னங்க அர்த்தம்?
ஒன்று நாம் பிரபலமாக இருக்கணும், இல்லைன்னா நாம் அவர்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கணும்.
சொல்றா. இல்லடா இல்லடா நான் வரலடா. டேய் இன்னும் சின்ன பசங்க நைட்ல சுத்திட்டு கல்யாணம் ஆயிடுச்சுல, போன வைங்கடா.
எங்க என்னாச்சு?
என்னம்மா? ஒன்னும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் நியூ இயர் பார்ட்டி கூப்பிட்டானுங்க, அதுதான் வரலன்னு சொன்னேன்.
போயிட்டு வாங்க
எங்க போயிட்டு வர சொல்ற?
ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு.
லூஸ் தனமா பேசாத.
அட நிஜமா தான் சொல்றேன், போயிட்டு வாங்க.
நீ விளையாடுறியா?
சத்தியமா தாங்க சொல்றேன், போயிட்டு வாங்க.
லூசா நீ? அதெல்லாம் வேண்டாம், நீ தனியா இருப்ப.
நான் என்ன பண்ண போறேன்? டோர் லாக் பண்ணி தூங்க போறேன். சீக்கிரம் வந்தீங்கன்னா காலையில எழுந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
போயிட்டு வரட்டுமா?
ஆ போயிட்டு வாங்க.
ஹலோ, ஏய் நான் வரேன்டா. ஏய் என் ஒய்ஃபை போயிட்டு வான்னு சொல்றடா. ஏய் அவ தங்கத்திலே செஞ்ச சலடா அவ. வைடா, நீ நான் வரேன்டா வரேன்டா. தங்க கட்டி நான் கிளம்புறேன்.
என்ன இதே ட்ரெஸ்ல எப்ப போறீங்க?
ஏன் எந்த ட்ரெஸ்க்கு நல்லா தானே இருக்கு?
பார்ட்டி போறீங்க, நல்ல ட்ரெஸ்ஸா போட்டு போங்க. எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க.
எப்படி இருக்கு? புளித்தோல் போட்ட ட்ராக்ஸும் புள்ளிங்கோ ஷர்ட்டும்.
சூப்பரு.
எனக்கு ஒன்று விட்டு போகிறதுக்கே மனசே இல்லடா.
போயிட்டு வாடா பிளடி புருஷா.
சரி லாக் பண்ணிட்டு தூங்க. பாய்.
One hour later.
Hello, ஒரே நிமிஷம், என் ஒய்ஃப் லைன்ல இருக்கா போல. ஏ ஒரே நிமிஷம். ஏய் கோக்கு வேணாம், தண்ணி மட்டும் ஊத்து. ஹலோ சொல்றா தங்க கட்டி, பட்டுக்குட்டி சொல்றா.
தனியா விட்டு போக எப்படி உனக்கு மனசு வருது?
ஏய் நீ தானே போக சொல்லி என்ன?
எப்படி என்ன லவ் பண்றதே இல்ல.
ஏய் ஹலோ ஹலோ, ஏமா அழுவுற?
என்னங்க டிஃபன் ஏதாவது சாப்பிடுறீங்களா?
எல்லாமே நான் செஞ்ச பாவம்.
அப்பா, நான் இந்த இடத்துல சாஞ்சு நிக்கேன், நீங்க எனக்கு போட்டோ எடுத்தாங்க சரியாப்பா?
சரி கொண்டா.
ஆ இருங்கப்பா, ஃபோர் கேக்கு தரேன்.
சவத்தை இந்த பயலோடி கடந்துட்டு. லே என்னல போசு குடிக்க கோம்ப பையன் மாதிரி ஒழுங்கா இல்ல பேத்தனாய. லே கழுத்து பிடிச்சிடாம எடுத்தாச்சு வா.
அப்பா இது என்னப்பா எடுத்து வச்சிருக்கிறிய? பின்னாடி நாயெல்லாம் இருக்கு, கரெக்டா ஒழுங்கா எடுக்க முடியலப்பா. என்னப்பா நீங்க?
லே இந்த காலத்துல இது ஒரு பிரச்சனையா?
ஐயோ
கூகுள் சொன்னா நாயை அழிச்சு தரப்போகுது. கூகுள் இந்த போட்டோல இருக்க நாயை அழிச்சிரு.
ஏன் மாப்ள ஆட்டோல எதுவும் வருமானம் கிடைக்குதா?
ஆ ஆட்டோலலாம் வருமானம் கிடைக்காது, ஏதாவது ஆள் ஏறினா தான் வருமானம் கிடைக்கும்.
சுரேஷ் பொண்டாட்டி இருக்கல்ல, அவ யாரையும் வச்சிருக்கலாம்ல, எதுவும் கேள்விப்பட்டீங்களா?
ஊருக்குள்ள வெட்டி இதா தெரியறதுக்கு எவன் எவனை வச்சிருக்கான், எவன் கொண்டாட்டி தாலி அறுக்கிறான், இதான் ஒரு வேலையாடா. போய் உருப்புற வழியா பாருங்கடா.
அவ ஏதோ ஆட்டோ ஓட்டுறானாமா.
ஆ நிறுத்து நிறுத்து நிறுத்து. அண்ணே கை காட்டி போமாண்ணே.
கையை காட்டி காலை காட்டி போறதுக்கு நான் ஐட்டம் ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன்டா.
நான் சொல்றது புரியுதா இல்லையா? கையாட்டி போகணுமியா?
கையை ஆட்டிட்டே போக வேண்டியதானே.
நீலாம் ஒரு ஆளுன்னு உன் ஆட்டோவை மறிச்சேன் பண்றாங்க பார்த்தா என்னைய சொல்லண்டா.
ஆ ஐயோ வேணாம் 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 வேணாம், சும்மா தமாசுக்கு பேசுறேனே.
செவனேன்னு போறவன வம்புக்கு இழுக்கிறாயா?
ஐயோ நீ நீ நம்பிட்டேனே. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், ஏறுனே.
காலையில டென்ஷன் ஏத்திக்கிட்டு சும்மா.
டென்ஷன் பண்ணாம ஏறுனே.
ஏன்பா தம்பி, இந்த ஊர் தானே நம்மளுக்கு சொந்த ஊரு?
ஆ ஆ ஆமாண்ணே, இந்த ஊர் தானே.
முனியாண்டி தெரியுமா உனக்கு?
என் அப்பா தான்.
அப்படியா? நானும் உங்க அப்பாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா.
அப்படிங்களா? அது சரி.
உங்க அப்பன் ஸ்கூல்ல எல்லாம் நல்லா படிப்பான், ஆனா பயிலா போயிடும். நானும் உனக்கு ஒரு வழியில மாமா தான் வேணும்.
எனக்கு மட்டும் தான் மாமாவா இல்லை ஊருக்கே மாமாவா?
கருப்பங்கையில அப்படி நிப்பாட்டுங்க, அப்படி ஓரமா நிப்பாட்டுங்க தம்பி.
ஆ சரி, ஆ சரி மாமா, சரி மாமா. ஆ இறங்க மாமா.
தம்பி எவ்வளோப்பா?
இல்லை மாமா பரவாயில்ல மாமா.
சரி உங்க அப்பாவை கேட்டதா சொல்லுங்க, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, ஆ சரிம்மா, ஆ சரிம்மா. ஆ ஏய் மாமா தெரிஞ்சிருங்கிறாரு, போயிட்டு போறாரு.
என்ன மாப்ள நீ வாட்டில காசு வேணான்ட்ட? சொந்த மரம்லாம் பந்த மரம்லாம் காசுல கரெக்டா இருமாப்ல, அப்பதான் நாளை பின்ன நம்மளும் பொழைக்க முடியும்.
அதுவும் கரெக்டு தான் மாப்பிள்ள. கூட குறைச்சலாம் வேணாம். நீங்கள் காலையிலேருந்து என் கூட தான் சுற்றுறியா, ஒரு நானூற்றம்பது ரூபா மட்டும் கொடுங்க.
சாம்பார்.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி.
I love you.
நீ என்ன காதலிக்குது?
து து யாது
ஓ, கன்சாமி என்ன காதலிக்குது, முன்சாமி என்ன காதலிக்குது, வேல்சாமி என்ன காதலிக்குது, ராம்சாமி என்ன காதலிக்குது.
போது நிறுத்திடி. ஒரு யூனியனே உன்னை காதலிக்குது, இன்னும் எத்தனை சாமியடி பாக்கி விட்டுருக்க?
ஏய், அதுக்குதான் என்ன காதலிச்சது, நான் காதலிக்கல.
அப்பா, this Charles for Diana.
நீ என்ன காதலிக்கணும் கல்யாணம் பண்ணுனா நான் உனக்கு ஒரு போட்டி வைப்பேன்.
என்னது பொட்டி வைக்கிறியா?
போட்டி மேன், காம்படிஷன்.
ஓ போட்டி, வை வைடி, நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
யா.
எப்பா என்ன போட்டி வைக்க போறாளோ? மைதானத்துல மாடு பிடிக்க சொல்ல போறாளோ?